Welcomes to Pavi's Pantry. Krishna ஜெயந்திக்கு என்னாவே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது seedai செய்கிறாங்க. ஆமாங்க, எப்படி வந்து சீடையை வெடிக்காமல் சூப்பராக செய்கிறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் கொடுக்குற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிங்களாவே உங்களுக்கு seedai எங்கேயுமே வெடிக்காமல் சூப்பராக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இது நல்லா செவக்க வறுத்துப்போம். ரொம்ப கருகிடக்கூடாது. உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி கருகிரும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் நான் இரநூத்தம்பது கிராம் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இரநூத்தம்பது கிராம் பச்சரிசி மாவுனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, இதாங்க அளவு. அரிசி மாவு எந்த பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கொழுக்கட்டை மாவாக இருக்கட்டும், இடியாப்ப மாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வறுத்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வெடிக்காமல் வரும் seedai. மாவு நல்லா வறுபட்டுருச்சு. மாவு வறுபட்டுறது எப்படின்னா, இப்படி எடுத்திங்கன்னா, இப்படி கம்பி இழுத்திங்கன்னா இந்த மாதிரி கம்பி இழுக்கிற பதம் இருக்கணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மறுபடியும் போட்டு காட்டுறேன். இப்படி இழுத்திங்கன்னா கோல மாவு கம்பி இழுப்போம் இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து seedai வந்து வெடிக்காமல் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். வறுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பையும் மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரை அரைச்சிட்டு அதையும் சலிச்சுக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவையும் சலிச்சுக்கோங்க. ஏன்னா குருணை ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வெடிக்கும். தயவு செஞ்சு மாவை வந்து சலிச்சு யூஸ் பண்ணுங்கள். இது நிற்கும். இதை எடுத்துடலாம். ஏன்னா இது ஏதாவது கொஞ்சம் ஒன்று இருந்தாலுமே நம்ம கண்டிப்பாக seedai வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டவே கண்டிப்பாக வெடிச்சிரும். அதுக்காக தான் வந்து சலிக்க சொன்னது. இப்போ இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு. நீங்கள் வேணால் வெள்ளை எள்ளு மட்டும் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கருப்பு எள்ளு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது நம்மளோட ஆப்ஷன் தான். நான் ரெண்டுமே போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இதுக்கு காரம்லாம் எதுவும் சேர்க்கறது கிடையாதுங்க, வெறும் உப்பு மட்டும்தான். பேரே வந்து இதுக்கு உப்பு சீடைன்னா பேர். இப்போ இதுக்கு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் மிதமான சூட்டில் தான் ஊற்றிருக்கேன். காய வச்சு நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் வெண்ணெய் பிடிக்கும்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் ரொம்ப கொதிக்கவும் கூடாதுங்க. கொதிச்ச மாதிரிலாம் வச்சு ஊற்றக்கூடாது. லேசான வெது வெதுப்பு கை வச்சா உங்கள் கை இப்போ நீங்கள் பிசையிறப்ப வைக்கிறீங்க இல்லையா, அந்த சூடு பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
எப்பவுமே பிசையிறப்ப இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் வச்சு பிசைங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். மாவு நல்லா இந்த மாதிரி எல்லாத்துலேயும் படுற அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்படி கையில் எடுத்து இப்படி பிடிச்சிங்கன்னா அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கணும். உதுத்து விட்டால் உதிர்ந்துடணுங்க. இதுதான் பதம். நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி எடுத்து நல்லா இப்படி கை அழுத்தம் கொடுத்து பிடிச்சிங்கன்னா இப்படி நிற்கும். இப்படி உதுத்து விட்டால் உதிர்ந்துடணும். இந்த அளவுக்கு இருக்கணும். வெண்ணெய் ரொம்ப ஜாஸ்தியாகவும் போட்டிங்கன்னா அப்படியே வந்து ஒரு மாதிரி உடஞ்சிரும், ரொம்ப சாஃப்டாக போயிடும். அப்புறம் உங்களுக்கு எண்ணெயில் போட்டதுமே கரைய ஆரம்பிச்சிரும். இப்போ இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். சுடு தண்ணியெல்லாம் கிடையாது, நீங்கள் நார்மல் பச்சை தண்ணியே பிடிச்சா போதும். நல்லா லேசாக தெளித்து விட்டு தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் பிசைஞ்சிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சதும் அதுக்கப்புறம் போட்டால் வந்து வெடிக்குதுன்னாங்க. அவ்வளோ அழுத்தம்லாம் நீங்கள் கொடுத்தே பிசைய தேவையில்ல. இந்த மாதிரி முறுக்கு சீடை செய்யும்போது நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சமைச்சிங்க அப்படின்னாவே இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதாவது தேங்காய் எண்ணெய் காய்ச்சி ஊற்றி செய்யும்போது வாசனை நல்லா கமகமன்னு இருக்கும். இதுக்கு தண்ணி அளவு கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில அரிசி மாவு வந்து ரொம்ப தண்ணி பிடிக்கும், ஒரு சில அரிசி மாவு கொஞ்சம் தெளிச்சாவே டக்குன்னு வந்து இதாகிடும். ஆனால் அரிசிக்கு தண்ணி வந்து நமக்கு ஏற்ற அளவுக்கு பார்த்து தெளிச்சிக்கிட்டா போதும். முறுக்கு மாவுக்கு எப்படி பிசையுங்களோ நல்லா சாஃப்டாக அந்தளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சால் போதுங்க. கடைசி கூற்றும் போது ரொம்ப பார்த்து பார்த்து சேருங்க. டக்குன்னு கொஞ்சம் மிச்சமாச்சுனாலுமே நம்ம இவ்வளோ நேரம் செஞ்சது எல்லாமே வீணாயிடும். அதனால் பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்படி அழுத்துனீங்கன்னா நல்லா உள்ள சாஃப்டாக போகும். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து சீடை வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எதுக்காக வந்து எண்ணெய் காய்ச்சி ஊற்ற சொல்கிறேன்னா, பச்சை எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இந்த சாஃப்ட்னஸ் கொடுக்காது, அது ஆறுன எண்ணெய். அதனால தான் எண்ணெயை லேசாக காய வச்சு ஊற்றுறது, வெண்ணெயை வந்து போடுறதெல்லாம் போட்டால் அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் நான் மறுபடியும் காட்டுறேன். நல்லா இப்படி விரல் வச்சு அழுத்துனீங்கன்னா இப்படி உள்ளே போகிற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப அழுத்த கூடாது, ஜஸ்ட் இப்படி கை வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு போகும். இதுதான் வந்து சாஃப்ட்னஸ்க்கான பதம். இப்போ இதை வந்து என்ன பண்ணணும், குட்டி குட்டி உருட்டியாக உருட்டணும்.
இப்படி மாவை எப்படி எண்ணெய் அதெல்லாம் எதுவுமே நீங்கள் தொட தேவையில்ல. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சீடை எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி லேசாக அஞ்சு விரலையும் சேர்த்த மாதிரி இப்படி லேசாக தான் உருட்டணும். குலாப் ஜாமுனுக்கு உருட்டுற மாதிரி அழுத்தம் கொடுத்து உருட்டவே கூடாது. கண்டிப்பாக அழுத்தம் கொடுத்து உருட்டினீங்கன்னா என்ன ஆகும்னா உள்ளே வந்து ஏர் ஃபார்ம் ஆகி வேகிறப்ப வெடிக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் ரொம்ப லேசாக உருட்டி இப்படி பிளேட்டில் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் ஒரு பேப்பர் பிளேட் ஈரம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் போட்டு ஆற வச்சு கூட நீங்கள் எடுத்து சுடலாம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த அளவுக்கு மட்டும் லேசாக அஞ்சு விரலையும் எடுத்து வச்சு தான் உருட்டணும். ரெண்டு விரலை மட்டும் போட்டு உள்ளங்கையில் அழுத்தியெல்லாம் உருட்டாதீங்க. இந்த அளவுக்கு உருட்டினா போதும். இதை அப்படியே போட்டுருங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சீடை எல்லாத்தையும் உருட்டிட்டோம். இப்போ எண்ணெய் காய வச்சு நம்ம இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காய்ஞ்சிருக்கவும் கூடாதுங்க, ஒரு மிதமான இதில் தான் வைக்கணும். அதே போல் சுடும்போதும் ஒரே அளவில் தான் இருக்கணும். ஃப்ளேமு ஹை ஃப்ளேமு லோ ஃப்ளேம்லாம் மாற்ற மாற்றலாம் கூடாது. ஒரே மீடியமான ஃப்ளேமில் தான் வந்து பொரிக்கணும். போனோன்னா போடுவோம். போடும்போது பார்த்து மெதுவாக போடுங்க, டக்குன்னு கொட்டிடாதீங்க, மேலே வந்து தெரிச்சிரும். இந்த மாதிரி ஓரமாக ஒன்று ஒன்றா போட்டுட்டு வாங்க. ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் டப்புன்னு அப்படியே கொட்டிடுவீங்க. கொட்டினது என்ன ஆகும்னா மேலே அப்படியே மூஞ்சில் தெறிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் மாவு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்காம பிசைறீங்களோ அந்த அளவுக்கு வந்து வெடிக்காமல் விரிசல் விடாமல் வரும். நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெடிக்குங்க. இப்போது ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் மட்டும் விட்டு, சாப்ஸ்டிக் ஏதாவது விட்டு இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறது புரிஞ்சிரும். ஃப்ளேமை வந்து மிதமானதுலேயே வைங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க. ஃப்ளேம் மாற்றி மாற்றி எடுத்திங்கன்னா மாவு வேலை வெந்திருக்கும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும், சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும், கிறிஸ்பினஸ் இருக்காது. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் செய்கிறீங்கன்னா ஒரு உருண்டையை போட்டு பாருங்கள். உங்களுக்கு வெடிக்கலைன்னா அடுத்ததெல்லாம் போடுங்க. நீங்கள் மாவு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிருந்தீங்கன்னா கட்டாயம் வெடிக்குங்க. நான் அழுத்தம் கொடுக்காம எப்படி பிசைஞ்சேனோ அதே மாதிரி பிசைங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். அந்த சலசலப்பெல்லாம் அடங்கணும், அடங்குற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போது நல்லா வந்து அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் மாறட்டும். கொஞ்சம் கலர் மாறிடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இப்போது சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
நிஜமாக சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ இதே மாதிரி நம்ம உருட்டி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு பொரிச்சிருவோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் அண்ட் டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கனாவே எப்படி எனக்கு வந்து வெடிக்காமல் சீடை வந்து அதே மாதிரி உங்களாலையும் செய்ய முடியும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானம் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.